Voice of Tamil twenty four.
நடிகர் தனுஷ் கோலிவுட் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் மகள் ஐஸ்வர்யாவை கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ள நிலையில் திருமணமாகி பதினெட்டு வருடங்கள் ஆன பின் இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு விவாகரத்து பெற்று பிரிய உள்ளதாக அறிவித்தனர். இருவரும் தங்கள் பிரிவை அறிவித்த பின்னர் ஐஸ்வர்யா கடந்த ஆண்டுதான் விவாகரத்து கேட்டு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இந்த வழக்கு ஏற்கனவே இரண்டு முறை விசாரணைக்கு வந்தபோது ஐஸ்வர்யா தனுஷ் இருவருமே நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. எனவே இவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழ உள்ளனர் என்று தகவல் பரவியது. இந்த சந்தேகத்தை உறுதி செய்யும் விதமாக ஐஸ்வர்யா தனுஷ் இருவருமே வேட்டையன் படத்தை ஒரே திரையரங்கில் எஃப்டிஎஸ் காட்சி பார்த்ததோடு மாமனார் ரஜினிகாந்துக்கு தனுஷ் வேட்டையன் பட வெற்றிக்கு வாழ்த்தும் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று தனுஷ் ஐஸ்வர்யாவின் விவாகரத்து மனு சென்னை குடும்ப நல நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. இந்த முறையாவது இவர்கள் இருவரும் ஆஜராவார்களா என்ற கேள்வி எழுந்த நிலையில் இன்று காலை பத்து முப்பது மணியளவில் ஐஸ்வர்யா ஆஜரானார். தனுஷ் வருவதற்கு தாமதமானதால் பனிரெண்டு மணிக்கு வழக்கு ஒத்திவைக்கப்பட்டது. தனுஷ் பதினொன்று முப்பது மணியளவில் நீதிமன்றத்திற்கு வந்த நிலையில் தனுஷ் ஐஸ்வர்யா இருவரும் பனிரெண்டு மணிக்கு நீதிபதி முன் ஆஜராகினர். நீதிபதி முன் இருவருமே இனி சேர்ந்து வாழ்வதில் விருப்பம் இல்லை என கூறி தங்களின் திருமணம் செல்லாது என அறிவிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நீதிபதி வரும் இருபத்தி ஏழாம் தேதி இந்த வழக்கின் தீர்ப்பு வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Voice of Tamil twenty four. Like, share and subscribe.